யாரெல்லாம் நம்ம குடும்பத்துல டிஎம்கேக்கு ஓட்டு போடுவீங்க? யாரெல்லாம் நம்ம குடும்பத்துல ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுவீங்க? யாரெல்லாம் நம்ம குடும்பத்துல TVK ஓட்டு போடுவீங்க?
2026 தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தங்கள் குடும்பங்களிலேயே கருத்து கணிப்பு நடத்த தொடங்கிய இளைஞர்கள். தலைவர் விஜயின் அரசியல் வருகை தமிழகத்தில் உள்ள இளைஞர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் புது எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரசியல் என்றாலே ஒதுங்கி செல்லும் மக்கள் தற்போது அரசியலை குறித்து பேசத் தொடங்கியுள்ளனர். தலைவர் விஜயின் அரசியல் வருகைக்கு பின்னர் தான் பெண்களும் அதிக அளவில் அரசியலில் களமிறங்கியுள்ளனர். இளைஞர்கள் தலைவர் விஜய்க்கு ஆதரவு கொடுப்பதோடு மட்டும் நின்றுவிடாமல் மக்கள் மத்தியிலும் தலைவர் விஜய்க்கு ஆதரவை அதிகப்படுத்தி வருகின்றனர். அதோடு நின்றுவிடாமல் தங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து வாக்குகளும் தலைவர் விஜய்க்கு தான் கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் வருகின்றனர். தற்போது இளைஞர் ஒருவர் தன்னுடைய குடும்பத்திலேயே கருத்து கணிப்பு நடத்திய வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் திருச்செந்தூர் தொகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவர் தன் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் ஒரே இடத்தில் உட்கார வைத்து, முதலில் நம்ம குடும்பத்துல யாரெல்லாம் டிஎம்கேக்கு ஓட்டு போட போறீங்க என்று கேட்க, ஒரே ஒரு ஆள் மட்டும் டிஎம்கேக்கு ஓட்டு போடுவேன் என்று கையை தூக்குகிறது. அடுத்ததாக யாரெல்லாம் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட போறீங்க என்று கேட்க, அதற்கும் ஒரே ஒரு ஆள் மட்டும் கையை தூக்குகிறது. அதற்கு அடுத்ததாக யாரெல்லாம் நம்ம குடும்பத்துல TVKக்கு ஓட்டு போட போறீங்க என்று கேட்க, மீதமுள்ள 20 பேரும் ஒரே நேரத்தில் கையை தூக்குகின்றனர். குடும்பமாக தலைவர் விஜய்க்கு மக்கள் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.